ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் பக்தர்கள் நிறைய பேர் குரு பூர்ணிமா பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கேட்டிருக்கீங்க. அதுக்கான ஒரு பதிவை தான் நாம இங்க வழங்க இருக்கோம். இப்போ இந்த இடத்துல ஒண்ணு மட்டும் பக்தர்கள் கிட்ட தெளிவுபடுத்த விரும்புறோம். என்ன அப்படின்னா, பாபா என்னைக்குமே அவருக்கு வழிபாட்டை இந்த முறையில் தான் செய்யணும் அப்படின்னுட்டு யார்கிட்டையும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சொன்னதே கிடையாது. அவரை நம்முடைய விருப்பப்படி இல்ல நமக்கு தெரிஞ்ச விதத்துல நம்முடைய குருவா நம்முடைய தந்தையா பாவிச்சு நாம அவர் மேல அதீத பக்தியுடனும் அன்புடனும் தினமும் வந்து பூஜைகளெல்லாம் செய்யணும் இல்லையா? அதுவும் குருவுக்கு நன்றி தெரிவிக்கிற நாளான குரு பூர்ணிமா அன்னைக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாம நம்முடைய குருவுக்கு எப்படி பூஜைகளை செஞ்சு ஆராதனைகளை செஞ்சாலும் அதை அவர் நிச்சயமா ஏத்துப்பாரு. அதனால நமக்கு தெரிஞ்ச விதத்திலையும் எளிமையான ஒரு விதத்திலும் இந்த பூஜையை வந்து சிறப்பா செஞ்சு அவருடைய பூர்ண அருளாசியை பெறலாம். சரிங்களா? சரி, இப்போ குரு பூர்ணிமா அன்னைக்கு எப்படி பூஜைகளை பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போமா? குரு பூர்ணிமா முதல்ல எப்ப வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜூலை பத்தாம் தேதி, அதாவது இந்த முறை பார்த்தோம்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வர இருக்கு. பல வருடங்கள் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு அப்புறமா வியாழக்கிழமையில வந்து குருவுக்கு உகந்த நாள்ல குரு பூர்ணிமா இந்த ஆண்டு வர இருக்கு. இதுவே ரொம்ப விசேஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்கு அதிகாலையில ரெண்டு முப்பத்தி ஆறு மணி அளவுல ரெண்டு முப்பத்தி ஆறு மணி அளவுல பௌர்ணமி தொடங்கி மறுநாள், அதாவது ஜூலை பதினொன்றாம் தேதி அதிகாலை மூன்று பதினொன்று வரைக்கும் இந்த பௌர்ணமியானது இருக்கு. அதனால பக்தர்கள் அவங்க அவங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி அன்றைய தினம் வந்து பூஜையை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ இல்லை நல்ல நேரத்திலையோ இல்லை கௌரி நல்ல நேரத்திலையோ ஹோரை நேரத்திலையோ வந்து செஞ்சு வழிபடலாம். எந்த நேரத்துல செஞ்சாலும் அதுக்கான ஒரு பலன் நிச்சயமா நமக்கு கிடைக்கும் இல்லையா? இப்போ அதே போல பார்த்தோம்னா, இப்போ ஆரம்பத்திலேயே நான் வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்துட்டு செய்யறவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு விஷயத்த வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ மற்ற பூஜைகள், இப்போ நான் சொல்ல போகிற மற்ற பூஜைகளெல்லாம் அப்படியே வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறவங்களும் வந்துட்டு அதை பின்பற்றலாம். இப்போ இந்த நைவேத்தியங்களை வந்து மாத்திரம் நம்ம காலையில் அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா? அதனால அவங்களுக்கு மட்டும் இதை நான் சொல்கிறேன். இந்த அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம வந்து என்ன பாபாவுக்கு உங்களால் வந்துட்டு படைக்க முடியுமோ அதை படைச்சு அந்த பூஜைகளை வந்து முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல நேரத்துலையோ இல்லை ஹோரை நேரத்துலையோ அப்போ அந்த மற்ற நைவேத்தியங்களெல்லாம் படைச்சு வழிபடலாம். இப்போது குரு பூர்ணிமா அன்னைக்கு பூஜைகளை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பாபாவுக்கு முதல்ல காலை ஆரத்தி, அதாவது காக்கடை ஆரத்தியை செய்யறது ரொம்பவும் விசேஷம். அது சுமார் வந்து ஒரு நாலரை மணிக்கு செஞ்சா சரியா இருக்கும். இல்லை உங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா நம்முடைய வீட்டில் இருக்கிற பாபா சிலையை எடுத்து அவருக்கு மங்கள் ஸ்நானம் வந்துட்டு பண்ணுங்க. கொஞ்சம் சூடான தண்ணியில வந்து பாபாவுக்கு ஸ்நானம் பண்ணுங்க. பச்சை தண்ணியில அவருக்கு தயவு செஞ்சு ஸ்நானம் பண்ணாதீங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சுத்தமான துணியால பாபாவை முழுக்க தொடச்சி எடுத்து அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸை வந்து பாபாவுக்கு போட்டு விடுங்க. நாம எப்படி நம்முடைய பண்டிகை நாட்கள்ல பிறந்த நாள்ல வந்துட்டு புத்தாடைகள் எல்லாம் போட்டுக்கிறோமோ அதே போல நம்முடைய குருவுக்கும் அந்த ஆடைகளை வந்து அணிவிச்சு அதை பார்த்து நம்ம பாபா நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படலாம் இல்லையா? அதுவும் நம்ம கையாலேயே அவருக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வந்து நம்ம தைச்சு போட்டோம் அப்படின்னா அதை போட்டு அழகு பார்க்கறதே ஒரு தனி சந்தோஷம்தான். இல்லை எனக்கு வந்து பாபாவுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் தைக்க தெரியாது அப்படின்னா நினைக்க வேண்டாம். எல்லாராலையும் வந்து முடியும். ஒரு சின்ன சிம்பிளான ஒரு விஷயம்தான். நமக்காகவும் நம்முடைய குடும்பத்தினருக்காகவும் எப்படி விசேஷ நாட்களுக்காக ஒரு துணியை எடுக்கிறோமோ அதே போல நம்முடைய பாபாவுக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துணியை தேர்ந்தெடுத்து அதை வந்து அழகா வந்து தைக்க வந்து நம்ம கத்துப்போம். அது நமக்கு ரொம்பவும் பயன்படும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்படி பாபாவுடைய விசேஷமான நாட்களான ஸ்ரீராம நவமியோ இல்லை குரு பூர்ணிமாவோ இல்லை விஜயதசமியோ அன்னைக்கு வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்குற ஒரு சந்தர்ப்பம் நமக்கும் வந்து ஏற்படும். அதுவே நமக்கு ஒரு பெரிய பாக்கியமா வந்து அமையும் இல்லையா? இப்போ பாபாவுக்கு இந்த புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்ததுக்கு அப்புறமா அவருக்கு வந்து சந்தனத்தை வந்து வச்சு விடலாம். நெற்றியில, அவருடைய பாதத்துல, அவருடைய கைகளெல்லாம் வந்துட்டு சந்தனம் வந்து வச்சு விடலாம். அவருக்கு இந்த மாதிரி வாசனை பொருட்கள் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து சாயினுடைய நூத்தி எட்டு அஷ்டோத்திரமோ இல்லை நாமாவளியோ இல்லை சாய் சகஸ்ரநாமம் சொல்லி பூக்களால் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறமா பாபாவுக்கு வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு டவுட் வரும் பக்தர்களுக்கு, எந்த பூக்கள் வந்துட்டு பாபாவுக்கு வந்து பிடிக்கும், எதை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்கும். அதுக்கும் நான் சொல்றேன். பாபாவுக்கு வந்துட்டு மல்லி அப்படின்னாலே அவருக்கு ரொம்ப பிடி பிரியம். அதாவது மல்லி வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா? அவர் வந்து என்ன பண்ணுவார்னா இந்த லெண்டி பாக்ல மல்லி வகை செடிகள் எல்லாம் வந்து வளர்த்தாரு. அப்போ அதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட கொடுத்து அனுப்பி நிறைய கோவில்கள் எல்லாம் வந்துட்டு அதை கொண்டு போய் வந்து வச்சாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா மல்லி தவிர்த்து இப்ப மல்லி வகைகள் எதுவா வேணுமா இருக்கலாம், முல்லை, ஜாதி எதுவா வேணுமா இருக்கலாம். அதே போல மகிழம்பூ அவருக்கு ரொம்பவும் பிடிக்கும். இப்போ எப்படின்னா இந்த திருமதி தார்கத் பாய் அந்த அம்மாவும் வந்துட்டு பாபாவுக்கு மகிழம் பூவால வந்துட்டு தினமும் வந்துட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணாங்க. அப்ப பாபாவுடைய அந்த சிலை வந்துட்டு அவருடைய முக அளவுக்கு அந்த பூக்களெல்லாம் சமர்ப்பணம் பண்ணி அவங்க வணங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் வந்துட்டு அந்த காலகட்டத்தில் அந்த மகிழம் பூ வச்சு அவங்க பூஜை பண்ண காலகட்டத்தில் பாபா வந்துட்டு அந்த வாசனையால அவர் மூச்சு திணறி இருக்காரு அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காரு. அவ்வளோ பிடிச்சிருந்தது அவருக்கு. அதனால அந்த பூக்களையும் வந்துட்டு அவருக்கு மூன்று மாதங்கள் அந்த தார்கத் பாய் அம்மா வீட்லயே நான் இருந்தேன், அந்த அளவுக்கு என்னை வந்து அவங்க பக்தியோடு வந்து வணங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து அதெல்லாம் பத்தி துவாரகா மாயில பேசியிருக்கார். அதனால அந்த பூக்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே போல பாபாவுடைய சமாதிக்கு அப்புறமா தாஸ்கனுடைய கனவுல வந்து இந்த பக்குல் ஃப்ளவர்னு சொல்ற இந்த மகிழம் பூ இல்ல வகுளம் பூவை வந்துட்டு அவருக்கு சமர்ப்பிக்குமாறு வந்து சொல்லியிருக்காரு. அதனால நம்மளும் அதையே வந்து பயன்படுத்தலாம். கிடைச்சது அப்படின்னா, கிடைக்கலன்னா எந்த பூவா இருந்தாலும் பரவாயில்ல. அதே போல ஆஹ் இது முடிச்சதுக்கு அப்புறமா இந்த அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பாபாவுடைய நாம ஜபங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதோட வந்துட்டு அவருடைய பஜனை பாடல்களை வந்து பாடி வழிபடலாம். ஸ்ரீ சாய் சச்சரித்ரா படிக்கலாம், ஸ்தவன மஞ்சரி படிக்கலாம். என்னெல்லாம் பாபா சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்கோ இல்லை பாடல்கள் இருக்கோ நாம ஜபங்கள் இருக்கோ இதெல்லாமே நம்ம சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது அன்றைய தினத்துல. அதே மாதிரி நாம் எப்படி அன்றாடம் அவருக்கு வந்து வீட்டில் பூஜை செய்கிறோமோ அதே மாதிரியே செய்யலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதே போல் அவருக்கு என்னெல்லாம் வந்துட்டு படைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பாபாவுக்கு வந்துட்டு தேங்காய், பூ, பழங்கள், முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா உலர்ந்த திராட்சை, அவல், பொட்டுக்கடலை, பேரிச்சம்பழம், இது மாதிரியானதெல்லாம் வந்துட்டு குருமார்களுக்கு சமர்ப்பிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ வந்து யாரா வேணுமா இருக்கலாம், ராகேந்திர ராகவேந்திர சுவாமியா இருக்கலாம், இல்லை வந்து சந்திரசேகர சுவாமிகளாக இருக்கலாம், இல்லை சேஷாத்ரி சுவாமிகளாக இருக்கலாம், இல்லை ரமண மகரிஷியாக இருக்கலாம், யாரா வேணுமா இருக்கலாம். அவங்களுக்கு அந்த நாட்களில் அந்த வியாழக்கிழமையாக இருக்கட்டும் இல்லை குரு பூர்ணிமாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு குருமார்களுக்கு இது போல் தேங்காய், பழங்கள், பூக்கள் இது மாதிரியெல்லாம் சமர்ப்பிக்கிறது ரொம்ப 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 விசேஷமான ஒன்று. அதுக்கப்புறமா நம்ம கையால் நம்முடைய பாபாவுக்கு என்ன வந்து நிவேதத்தை வந்து செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பாபா நிறைய பக்தர்கள்கிட்ட விரும்பி கேட்டது, அதே போல் நிறைய பக்தர்கள் அவங்க பாபாவுக்கு இதெல்லாம் பிடிக்குமேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்து பாபாவுக்கு கொடுத்த கொடுத்தது துவாரகா மாயில. மதியம் நேரத்தில் ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா பாபா அதெல்லாம் வந்துட்டு நிவேதத்தை வந்துட்டு சாப்பிட்டு அவர் வந்து பிரசாதத்தை மற்றவங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுத்தது. அதுலேருந்துலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து கிச்சடி ரொம்ப பிடிக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி சர்க்கரை பொங்கல் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் போலி ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சேமியா அப்படின்னு சொல்லும்போது பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். தினமும் வந்துட்டு மாலை நேரத்தில் மூன்று மணி அளவில் வந்து லக்ஷ்மிபாய் ஷிண்டே கிட்ட வந்து அவர் பாபா வந்து சேமியா வந்துட்டு சேமியால செஞ்ச அந்த இதை வந்துட்டு கேட்பாரு. அது அதனால நம்ம சேமியா பாயசம் வந்து பண்ணிக்கலாம். அதே போல் சப்பாத்தி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காயால் நம்மளால் வந்துட்டு என்ன பண்ண முடியுமோ, ஏன்னா மராத்தி மொழியில் வந்துட்டு வேறு இதில் வந்துட்டு பண்ணுவாங்க, வேறு மாதிரி ஒரு டிஷ் வந்து பண்ணுவாங்க. நம்மளுக்கு என்ன வந்துட்டு பண்ணுறதுக்கு வந்து முடியுமோ அந்த ஒரு இதை வந்து கத்திரிக்காயில் வந்து பண்ணலாம். அதே போல் கேசரி பண்ணலாம், பூரி செய்யலாம், பாசுந்தி, ராகி கூழ், இதெல்லாம் ராகி கூழ்லாம் பாபாவே வந்து பண்ணியிருக்காரு. நிறைய பக்தர்களுக்கு வந்து அவர் கையால் பண்ணி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு பாபாவுக்கு படைச்சு கடைசியாக அவருக்கு வந்து சோட்டே ஆர்த்தி அப்படின்னு சொல்லப்படுற ஷிரடி மாசே பண்டர்பூர் அப்படின்ற அந்த சோட்டே ஆர்த்தி வழிபாட்டை வந்து செஞ்சு முடிச்சு பாபாவினுடைய பூர்ண அருளாசியை பெறலாம். சரிங்களா? நன்றி. ஜெய் சாய்ராம்.